Chennai உயர்நீதிமன்றம் வந்து கைபர் கோலன் கணவாயாக மாறிடுச்சு. அது ஆர்எஸ்எஸ் மாற்றிட்டாங்க. கோர்ட்டில் என்னை கூப்பிட்டு கேட்டாவே நான் பேசுவேன். நான் சில கேஸெல்லாம் அங்கே ஃபைல் பண்ணியிருக்கிறேன். எப்படிப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கே தெரியும். நீங்கள் எதுக்கு வந்து தமிழர்களை வந்து ஜ இந்த மதத்தை வச்சு பிரிக்கிற இந்த கோர்ட்டுக்கு என்ன இந்த வேலை? இது கோர்ட்டுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அதாவது நான் தமிழன் சொல்லிட்டு போய் அங்கே கோர்ட்டில் நான் நின்னேன்னா கோர்ட்டு கதவு மூடிடும். எனக்கு நீதி கிடைச்சதே இல்லை. திருப்பதியில் இருக்கிற திருமாலை ஒரிஜினல் ஸ்டாச்சுவை நீ படம் ப படம் எடுக்க போடுவியா? நீ எதுக்கு இந்த திருட்டுத்தனம் பண்ணி இருக்கிற? அந்த பழனியில் இருக்கிற பிராமணர் அந்த குருக்கள் எல்லாம் வெளியே வந்துட்டு ஒரிஜினல் பண்டாரம் உள்ளே வாங்க. பிரம்மா வந்து இப்போ உலகத்தை படைச்சார், மனிதரை படைச்சார்னாக்கா அவர் ஹிந்து மட்டுமா படைச்சார்? பிராமணன் எந்தெந்த கடவுளை கொண்டு வந்தானோ அந்த கடவுளெல்லாம் வந்து வன்முறைக்கு பயன்படுத்துகிற ஒரு கடவுளாக தான் அவங்க வச்சிருக்கிறாங்க.
We Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற உயர் I R S அதிகாரி திரு பாலமுருகன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ராமர் கோயில் திறப்பை ஒட்டி பல விஷயங்கள் நடந்துச்சு. அதில் குறிப்பாக கவனித்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, மணிசங்கர் ஐயருடைய ஒரு பொண்ணு வந்து ஒரு ட்விட்டு போட்டிருந்தாங்க. அதாவது இந்த ராமர் கோயில் திறப்பை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கல, ஏன்னா இது வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை வந்து ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது, நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், அவங்க அவங்களுடைய அன்பை நான் பகிர்ந்துக்கிறதுக்காக நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. உடனே அவங்கள விட்டு, அவங்கள டெல்லி வீட்டை விட்டு நீங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு அசோசியேஷன் வந்து ஃப்ரேம் பண்ணி அவங்கள அனுப்புறதுக்கான வேலை செய்கிறாங்க. ஒரு மணிசங்கர் ஐயர் இந்தியா பியூரோக்ரஸியில் வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்தவர். அவங்க வந்து ரொம்ப ஜனரஞ்சகமாக அவங்களுடைய கருத்தை வெளியே தெரிவிக்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தா என்ன, ராமருக்கு முன்னாடி நீங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல. அதாவது இப்போ இந்த ஹிந்து கடவுள்களில் வந்து இந்த ராமர், கிருஷ்ணர், கணேஷ், விநாயகர் இதெல்லாம் வந்து பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட கடவுள். இந்த கடவுளுங்கெல்லாம் வந்து இப்போ ராமர் வந்து என்னைக்கு காந்தியை வந்து கொலை பண்ணானுங்களோ அன்னைக்கு வந்து அந்த ராமருடைய ராமருக்கு ரெண்டு முகம்னு கூட வச்சுங்க. ஒன்று வந்து அமைதி, அன்பு, இது இன்னொன்று வந்து அது வந்து வன்முறைக்கு பயன்படுத்துகிற கடவுள்.
காந்தி முகம், சவார்கர் முகம்,
ஆமாம், காந்தி முகம் காந்தியோட போயிடுச்சு. இப்போ இருக்கிறது சவர்கர் ராமர் தான், சரிங்களா? ஸோ இந்த ராமரை வந்து அவங்க வந்து எப் அந்த ராமர் பேரை எங்கே எடுத்தாலும் அவங்க அதை வன் ஒரு வன்முறையில் தான் இது பண்ணுறாங்க. அது ஒரு அன்பை பேணி பேணி இது பண்ணுற மாதிரி இல்லை. கடவுள் அப்படிப்பட்டவர் கிடையாது, இவங்க அப்படி பண்ணுறாங்க. ஸோ ஆமாம், நீங்கள் வந்து அதே மாதிரி வந்து இந்த விநாயகர் ஊர்வலம் வருதுங்களா, அதையும் வந்து அது அந்த சாமியை கும்பிட்றதுக்கு பதிலாக அங்கே வந்து போகிற வழியில் வர வழியில் அது பிரச்சனை, அது ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இப்படி தான் இருக்கும்.
ராமரின் பெயரால்.
நீங்கள் இதை வந்து நம்மளுடைய நேட்டிவ் கடவுள், உண்மையான கடவுள் பாருங்கள், அதை வந்து முருகர் அகல் குத்திட்டு போகிறாங்க, தைப்பூசத்துக்கு லட்சக்கணக்கில் போகிறாங்க, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குதா? திருமால் திருப்பதி எவ்வளோ கூட்டம் போகுது, என்ன எல்லாம் பக்தியாக தான் இருக்கிறோம், அதில் ஏதாவது பிரச்சனை வருதா? இதெல்லாம் வந்து நான் இந்த இந்து மதத்தில் உருவான கடவுள்கள். க அது அது வந்து பிராமணன் கொண்டு வரல அந்த கடவுளை. பிராமணன் எந்தெந்த கடவுளை கொண்டு வந்தானோ அந்த கடவுளெல்லாம் வந்து வன்முறைக்கு பயன்படுத்துகிற ஒரு கடவுளாக தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கணேஷ் எடுத்தாவே அது வன்முறையில் தான் போய் விட முடியுது. அது மாதிரி ராமர் வந்து இந்த காந்தி இறந்த பிறகு அந்த ராமர் வந்து சவேர்கர் ராமர் ஆயிட்டார். ஸோ அந்த ராமர் இது ரத யாத்திரை ஆகட்டும், அது பாபரி மசீது இடிப்பு ஆகட்டும், ரத யாத்திரை அப்பயே எத்தனையோ ஆயிரக்கணக்கில் பேர் செத்தாங்க. பாபர் மசீது இடிப்பு அப்பயும் ஆயிரக்கணக்கான பேர் செத்தாங்க. அது அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு கடவுளாக தான் அவங்க இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு யாருக்கும் வந்து உண்மையான பக்தி, மக்களுக்கு பக்தியோ ஒரு அன்பையோ போதிக்கிற மாதிரி இவங்க இல்லை. இவங்க அதை எடுத்து வச்சுன்னு ஒரு ஆயுதமாக, பொலிட்டிக்கல் ஆயுதம். இவங்க இப்போ வந்து அவங்க கருத்தை சொல்லியிருக்காங்க. சரி, அதை வந்து அவங்க இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ரெசிடென்ட்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் அவங்க எப்படி எந்த சட்டப்படி அவங்க வந்து அவங்கள காலி பண்ண சொல்லலாம்? வீட்டு ஓனர் சொல்லலாம், வெல்ஃபேர் அசோசியேஷன் சொல்லலாமா? நீங்கள் இருந்து போங்கன்னு. அங்கேருந்து போனால் அவங்களுக்கு வேறு எந்த வெல்ஃபேர் அசோசியேஷனில் வீடு கொடுப்பாங்க?
இல்லை, அவங்களும் ஒரு இந்துக்கள் தான்.
நீங்கள் இந்து தான் அது. நீங்கள் நீங்கள் ராமரை பற்றி பேசினா நீங்கள் இப்போ எதிரி. ஸோ அவங்களுக்கு இது இவங்களுக்கு அவங்க சொல்கிறாங்க, இது ஒரு இந்த வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, அதை நீங்கள் வந்து அது அதெல்லாம் உங்கள் இப்போ நீங்கள் வந்து விமர்சிக்கக்கூடாது, சுப்ரீம் கோர்ட் சொல்லட்டும். நீ என்ன, நீ யார், நீ வெல்ஃபேர் அசோசியேஷன்? நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தாக்கா இப்போ வடநாட்டுக்காரங்களை இங்கே இருக்காதீங்கன்னு சொல்லலாமா? அது சரியாக இருக்குமா அது? ஸோ அது வந்து அவங்க அது ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது, அது ஒரு தவறான இது. ஆனால் அங்கே அதை தவறி வேறு மாதிரி நடக்காது.
இப்போ வந்து ஞானவாபி மசூதியில் வந்து இந்து கோயில்கள் இருக்குது, இந்து அடையாளங்கள் இருக்குன்னு சொல்லி கோர்ட் வந்து வாரணாசி கோர்ட்டே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி அவங்க ஏஎஸ்ஐ போய் இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆமாம் இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட்லாம் கொடுத்து இன்றைக்கி அந்த கோயிலுக்குள்ளே இந்துக்கள் போய் வழிபடலாம், அதாவது மசூதிக்குள்ளே இந்துக்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய சுவரில் இருக்கக்கூடிய இந்து சாமிகளை வழிபடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்து இன்றைக்கி வந்து அந்த பூஜையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து பாபர் மசூதிக்கு பிறகு ஞானவாபி மசூதி அப்படிங்கிறது முதல்லேருந்தே அவங்க ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அது வந்து அதனுடைய வெற்றியான இந்துத்துவா வந்து நிற்கிது. V H P R S S Bajrang Dal வந்து ஒரு பெரிய பட்டியலே வெளியிடுறாங்க. முப்பதாயிரம் கோயில்கள் வந்து நாங்கள் மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. கர்நாடகாவோட முன்னாள் துணை முதலமைச்சரே வந்து என்ன பேசுகிறார் அப்படின்னா, முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள் வந்து இடிக்கப்பட்டு மசூதிகளாக கட்டப்பட்டிருக்கு, அதை நாங்கள் லிபரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கோயில்களுக்கு அடியில் என்ன இருக்குது, இல்லை இப்படி ஒவ்வொரு மசூதிக்கு அடியில் என்ன இருக்குது, கோயிலுக்கு அடியில் என்ன இருக்குது அப்படின்னு தேடி போனால் இந்தியாவே ஒரு அன்ரெஸ்ட்டாக மாறிடாதா?
அதாவது முப்பதாயிரம் கோயிலுக்கு இந்த மாதிரி மசூதி மசூதிக்கு அடியில் கோயிலுன்னா அந்த கோயிலுக்கு அடியில் இப்போ புத்த கோயில் விகாரா இருந்திருக்கும். அது அதை போவீங்களா?
ம். சமண
அதை எடுக்க முடியுமா? இன்றைக்கி வந்து இப்போ திருப்பதியே புத்த விகாரா இருந்ததுன்றாங்க. இப்போ அது அது இப்போ திருப்பதியில் வந்து இன்னொன்று வந்து அது வந்து கடவுள் வந்து முருகன்னு ஒரு இது இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு டைம் வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி வந்து அந்த கடவுளை வந்து நான் கட்டி பிடிச்சி வந்து இப்போ இது பண்ணணும், அருள் இது பண்ணணும் போது அவங்க கட்டி பிடிக்கும்போது அவங்க வந்து அலண்டு போயிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா பின்னாடி ஜடமுடி இருக்குது.
ஓ!
ச அது பெண் பெண் அது.
ஆமா.
ஸோ அது வந்து சக்தி, அது வந்து ஒரு காளியம்மா அந்த மாதிரின்றாங்க. இப்போ அதெல்லாம் மாற்றுவீங்களா நீங்கள்? இப்போ நீ ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த இப்போ இதை வந்து திருப்பதியில் இருக்கிற திருமாலை அதை வந்து அந்த ஒரிஜினல் ஸ்டாச்சுவை நீ படம் ப படம் எடுத்து போடுவியா?
ஒரிஜினல் ஸ்டாச்சு
நீ எதுக்கு இந்த திருட்டுத்தனம் பண்ணிருக்கிற? இப்போ நான் அதை மற்றவங்க கேட்கலாம் இல்லை, எதுக்கு வந்து இப்போ இது பழனி முருகர் கோவிலில் அது யார் அங்கே முன்னாடி ஒரிஜினலாக வந்து பூஜை பண்ணியிருந்தது யார்?
பண்டாரங்கள்.
பண்டாரங்கள். அவங்கள வந்து ஒரு விஜயநகர பேரரசோ அந்த இதில் இருக்கும்போது அவ ஒரு படத்தளபதி அவன் அவன் வந்து நான் பழனி கோயிலுக்கு வரணும்னு வந்து அங்கே பார்த்து ஐயோ இது என்னது, நான் கோயிலுக்கு வர அவன் பிராமணனா, நான் பிராமணன் இல்லாத கோயில் உள்ள நான் வர்றதா அப்படின்ட்டு இவங்களெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு பிராமணனை உள்ளே எடுத்துட்டு வந்து இப்போ அந்த நான் அதுக்கு போராட்டம் ஆரம்பிக்க போகிறேன். அது இப்போ முன்னாடி இருந்து எனக்கு இது அந்த பழனியில் இருக்கிற பிராமணர் அந்த குருக்கள் எல்லாம் வெளியே வந்துட்டு ஒரிஜினல் பண்டாரம் உள்ளே அனுப்பணும். அது பட்டயம்லாம் இருக்குன்றாங்க.
இல்ல, அது ஒரு சித்தர் உருவாக்கப்பட்ட ஒரு சிலைன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி அது ஆகம விதிப்படி அந்த சிலை வந்து ஆகம விதியே அதுக்கு பொருந்தாதுன்னு சொல்லும்போது எப்படி பிராமணர்?
இல்லைங்க, ஆகம ஆகம விதின்றதே இவனுங்க ஒன்று ஒன்றா சொல்லுவானுங்க. அதாவது எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு கோவில் இருக்கும், அதை உருவாக்குறது இந்த மக்கள். அதுக்கு அந்த கோயிலுக்கு ஒரு அந்த தெய்வத்துக்கு ஒரு சக்தி வரும். மக்கள் சாதாரண மக்கள் அது வந்து கூட்டம் வர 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 அது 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 ஃபேமஸ் ஆக ஆக அது வரலையும் அங்கே இருக்க சாதாரண அந்த மக்கள் தான் பூ பூஜை பண்ணியிருப்பாங்க. ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் இவனுக்கு ஃபேவரபுளாக ஒரு அரசனோ கிரசனோ வரும்போது அங்கே உள்ளே இருக்கிற பூசாரிங்களை எடுத்துகிட்டு இவன் போய் உள்ளே பூந்துவான், பிராமணர்கள் உள்ளே போயிடுவாங்க. அது அது அப்படி தான் இருக்குது. இப்போ அதுக்கு வந்து முதல் அதுக்கு பழனி முருகர் கோயிலில் இருக்கிற அந்த பிராமணர்கள்லாம் வெளியேற்றப்பட்டு அங்கே அந்த பண்டாரங்கள் இது பண்ணணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா கோயில்லையும் ஏ அது அந்த தமிழர்கள் போய் தான் பூஜை பண்ணணும்.
இப்போ வந்து முருகன் கோயிலை பற்றி மதுரை ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இந்துக்கள் அல்லாதவங்க அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, பெண்களே வந்து கொடிமரம் வரைக்கும் தான் போகணும், கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க உள்ளே போகக்கூடாது, இது மாதிரி ஒரு பெரிய தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவங்க தமிழர்கள் தான். ஒரு தமிழ் கடவுள் போய் பார்க்குறதுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. அவங்க வந்து வேறு மதத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு முருகன் மேலேயும் ஒரு விருப்பம் இருக்கு இல்லையா? ஸோ அது எப்படி வந்து தடை செய்ய முடியும்?
அதாவது ஒரு கடவுள்ன்றது வந்து அது நம்ம நம்ம கடவுள் தமிழ் முருகன் தமிழ் கடவுள் வந்து நாம் வந்து கடவுளை வந்து முன்னாடி இவங்க வந்து ஜாதி அடிப்படையில் தான் வந்து தீண்டத்தகாதவர் உள்ளே வரக்கூடாது அதுன்னு இவங்க வச்சது தான், ஆரியர்கள் வச்சது தான். அதுக்கு மட்டும் நம்ம கடவுள் வந்து ஒரு கடவுள் என்ன படைச்சவன் பிரம்மா வந்து இப்போ உலகத்தை படைச்சார், மனிதரை படைச்சாருனாக்கா அவர் இப்போ ஹிந்து மட்டுமா படைச்சார்? முஸ்லீமும் அவர் தான் படைச்சார். உன்னுடைய கோட்பாடு முஸ்லீம் அதை இல்லைன்னுவாங்க, அது வேறு. நீ வந்து பிரம்மா, நீ ஒரு இந்து வந்து பிரம்மா வந்து உலகத்தை படைச்சாருன்ற, இப்போ யார் யார் இந்துவை மட்டும் படைச்சார் அவர்? இல்லையே, எல்லாரையும் படைச்சார். ஸோ அதே இது எப்படின்னா, ஒரு இந்த குருடனுங்க வந்து இந்த யானையை தடவி பார்த்து ஒருத்தன் வந்து காதை தடவி பார்த்து முறம், கா காலை தடவி பார்த்து ஒருத்தன் வந்து தூண் மாதிரி இருக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி கடவுளை வந்து நாம் எல்லாரும் குருடர்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு இதை வழியில் பார்த்து அதை ஒருத்தவங்க வந்து அல்லான்றோம், ஒருத்தவங்க வந்து கிறிஸ்து இயேசுன்றாங்க, ஒருத்தர் முருகருன்றோம், ராமர் ராமர் கூடன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இது. ஸோ இது வந்து ஒரு சக்தி. அந்த இது அதை வந்து நீங்கள் வந்து தமிழர் கடவுள் முருகன், அந்த முருகனை வந்து நீங்கள் வந்து இப்போ இப்போ நான் வந்து தமிழன், நாளைக்கு நான் வந்து கிறிஸ்டியனாக மாறுறேன், என்னை எப்படி நீ வந்து அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லலாம்? நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு? கோர்ட்டுக்கு என்ன வேலை இதில்?
இல்லை, ஒரு குஜராத்தி அந்த கோயிலுக்குள்ளே வரலாம், ஒரு ஒரு இந்திக்காரன் கோயிலுக்குள்ளே போகலாம், ஒரு தமிழன் தமிழ்
தமிழன் போகக்கூடாது. ஆ ஏன் தமிழன் நீங்களே இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஊரில் கிறிஸ்டியன்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ திருவிழாவில் கலந்துக்குவாங்க, சாமி ஊர்வலத்தில் கலந்துக்குவாங்க, கற்பூரம் ஏற்றுவாங்க. இப்போ நாங்கள் நான் போய் ஒரு சர்ச்சில் போய் கும்பிடுவேன், புரியுதுங்களா?
இல்லை வேளாங்கண்ணிக்கு இந்துக்கள் நிறைய போகிறாங்க.
நாமளும் போவோம் நாமளும் போவோம். இது எதுக்கு நீ வந்து அந்த மத நல்லிணக்கத்தை நீ எதுக்கு அங்கே நாசம் பண்ண வர? நீங்கள் எதுக்கு வந்து தமிழர்களை வந்து ஜ இந்த ரிலீஜன் மதத்தை வச்சு பிரிக்கிற இந்த கோர்ட்டுக்கு என்ன இந்த வேலை? இது கோர்ட்டுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? நான் அதுதான் முன்னாடியே சொன்னேன். அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கைபர் கோலன் போலன் கணவாயாக மாறிடுச்சு. அது ஆர்எஸ்எஸ் மாற்றிட்டாங்க. நான் அது இது வந்து கோர்ட்டை என்னை கூப்பிட்டு கேட்டாவே நான் பேசுவேன். ஏன்னா என்னுடைய நான் சில கேஸெல்லாம் அங்கே ஃபைல் பண்ணியிருக்கிறேன். அவங்க எப்படி இது பண்ணியிருக்காங்க, எப்படிப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கே தெரியும். சரிங்களா? இது வந்து இது இதை வந்து இப்போ அதாவது நான் வந்து கோர்ட்டை மதிக்கிறேன். ஏன் மதிக்கிறேன்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு ஜனநாயகத்தில் வந்து எதுவுமே எல்லாமே கரப்ட் ஆயிடுச்சு, எல்லாமே நாசமாயிட்டோம் இருந்தா கூட எல்லா அமைப்பும் அந்த கோர்ட்டுக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்குது, எல்லாத்தையும் திருத்தக்கூடிய ஒரு அதிகாரம், சக்தி. அந்த கோர்ட் வந்து தவறி தவ ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பிடியில் போயிட்டு ஆர்எஸ்எஸ்னுடைய ஊதுகோலாக இருக்கு இருக்க இருக்க ஆரம்பித்தா அது அது வந்து அதுக்கு வந்து அது வந்து என்னன்னா நாடு நாசமாகும்.
மக்களை பிளவுபடுத்தும்.
நீங்கள் வந்து அது ஒரு அரசியல்வாதி தப்பு பண்ணுறான், லஞ்சம் வாங்குறான்னாக்கா ஜட்ஜி வந்து இப்போ கூப்பிட்டு இப்போ தண்டனை கொடுவாங்க. அவர் ஜட்ஜியே லஞ்சம் வாங்கக்கூடாது இல்லை. ஸோ கோர்ட்டை வந்து நாம் அது அது ஒரு மேன்மையான ஒரு இதுவாக இருக்கணும்னு நினைக்கிறதுனால அந்த என்னுடைய ஆதங்கத்தால் அங்கே ஆனால் அந்த மாதிரி அங்கே இல்லாததுனால நான் கோர்ட்டில் சில கேஸெல்லாம் நான் இது ஃபைல் பண்ணியிருக்கிறேன். அதாவது நான் தமிழன் சொல்லிட்டு போய் அங்கே கோர்ட்டில் நான் நின்னேன்னா எனக்கு கோர்ட்டு கதவு மூடிடும், எனக்கு நீதி கிடைச்சதே இல்லை.
நான் வந்து ப அதாவது தமிழா நீ உள்ளே வரக்கூடாது. த- தமிழன்ற அந்த உணர்வு, அந்த ஐடென்டிட்டியோட, அந்த உரிமையோடு நம்ம கோர்ட் உள்ளே போக முடியாது. அப்படி தான் இருக்குது கோர்ட்.
மிக முக்கியமான தகவல்களை வந்து ரொம்ப விரிவாக நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய நேரத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.